தமிழ்நாட்டின் போக்குவரத்து கட்டமைப்பில் புதிய மைல்கல்லாக முத்தமிழறிஞர் கலைஞர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தை திருச்சி பஞ்சப்பூரில் முதலமைச்சர் MKStalin நாளை திறந்து வைக்க உள்ளார்.
திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 40 ஏக்கரில் மிகவும் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் தினமும் 3200க்கும் மேற்பட்ட பேருந்துகளை கையாளும் திறன் கொண்டது. இரண்டு நிலை அமைப்பில் வடிவமைக்கப்பட்டுள்ள இதில் மாவட்டங்களுக்கு இடையிலான பேருந்துகள் தரைமட்டத்திலும் நகர பேருந்துகள் முதல் தடத்திலும் இயக்கப்படும் வகையில் சீரான போக்குவரத்து செல்லும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. பயணிகள் வசதிக்காக பல்வேறு சிறப்பு அம்சங்கள் கொண்ட இந்த பேருந்து முனையம் ஏறவும் இறங்கவும் லிப்டுகள் மற்றும் 21 குளியல் அறைகள், கடைகள், காத்திருப்பு மண்டபங்கள் மற்றும் ஆட்டோ நிறுத்தங்கள் என அனைத்து வசதிகளுடன் கட்டமைக்கப்பட்டுள்ளன. மேலும் தமிழ்நாட்டில் முதன்முறையாக பேருந்து நிலையத்திற்குள் உள்ள கடைகள் மற்றும் உணவக பகுதிகளில் குளிர்சாதன வசதியுடன் அறிமுகமாகும் கட்டமைப்பு கொண்ட பேருந்து நிலையமாகவும் இது கட்டமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் இதுவரை அமைக்கப்பட்டுள்ள பெரிய பேருந்து நிலையங்களில் முழுமையாக குளிர்சாதன வசதி கொண்ட முதலாவது பேருந்து நிலையம் என்ற பெருமையை கொண்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell Icon click பண்ணுங்க.